நடிகர் ஸ்ரீகாந்த், முன்னாள் அதிமுக பிரமுகர் பிரசாத்தை ஒன்றாக காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், தற்போது விசாரணை எந்த நிலையில இருக்கு? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னையில் போதைப்பொருள் கடத்தல், பதுக்கல் மற்றும் விற்பனையை தடுக்க அனைத்து காவல் நிலைய ஆய்வாளர்கள் தலைமையிலான தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. அவர்களுடன் போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசாரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வந்தனர். இந்த நிலையில் கடந்த 17ஆம் தேதி இரவு சந்தேகத்தின் பேரில் இளைஞர் ஒருவரை பிடித்து நுங்கம்பாக்கம் போலீசார் விசாரணை செய்தனர். அவர் வைத்திருந்த பையில் கிட்டத்தட்ட 11 கிராம் போதைப்பொருள் இருந்தது தெரியவந்தது. அதை பறிமுதல் செய்த போலீசார் இதை வைத்திருந்த நபர்கள் குறித்து விசாரணையானது நடைபெற்றது. இதனையடுத்து இந்த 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 இதில் இந்த அவர் நடத்தப்பட்ட அடிப்படையில் அவருக்கு போதைப்பொருள் விநியோகத்தராக இருந்த ஆப்பிரிக்க நாடான கானாவைச் சேர்ந்த ஜான் என்பவரும் ஓசூரில் கடந்த 18ஆம் தேதி அன்று கைது செய்யப்பட்டார். அவரை சென்னை அழைத்து வந்து விசாரணை நடத்தப்பட்ட போது யாருக்கெல்லாம் போதைப் பொருளை விநியோகம் செய்தார் என்ற பட்டியலை கொடுத்தார். அந்த பட்டியலில் தமிழ் நடிகர் ஸ்ரீகாந்தும் இடம்பெற்றிருந்தார். இதையடுத்து நுங்கம்பாக்கம் போலீசார் ஸ்ரீகாந்தை சாலிகிராமத்தில் உள்ள அவரது வீட்டிலிருந்து நேற்று நுங்கம்பாக்கம் போலீசார் விசாரணை செய்தனர். இந்த விசாரணையின் போது தான் போதைப்பொருள் பயன்படுத்தியது கிடையாது என்றும் ஸ்ரீகாந்த் வாதம் செய்திருக்கிறார். இருப்பினும் அவரது வீட்டில் போலீசார் சோதனை நடத்தினர். ஆனால் எதுவும் சிக்கவில்லை. இதையடுத்து ஸ்ரீகாந்தின் ரத்த மாதிரி பரிசோதிக்கப்பட்டது. இதில் அவர் போதைப்பொருள் பயன்படுத்தி இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வகை போதைப்பொருள் பயன்படுத்தினால் 45 நாட்கள் வரை இந்த பரிசோதனையில் கண்டறியலாம் என தெரியப்பட்டது. இதையடுத்து நேற்று ஸ்ரீகாந்த் போலீசார் கைது செய்தனர். அவரிடம் தொடர்பு விசாரணை நடத்தி வருகின்றனர். ஸ்ரீகாந்த் மட்டுமல்லாமல் திரை பிரபலங்கள் பலரும் இந்த போதைப்பொருள் பயன்படுத்தியது விசாரணையில் தெரிய வந்தது. தற்போது அவரை இந்த கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட அவரை நீதிமன்றம் கொக்கைன் போதைப் பொருள் வழக்கில் கைதாகி நடிகர் ஸ்ரீகாந்த் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே குண்டர் சட்டத்தில் வேறொரு வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அதிமுக பிரமுகர் பிரசாத் மூலம் இந்த நடிகர் ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருள் கிடைப்பித்திருப்பதாக போலீசார் விசாரணையில் சந்தேகித்து அவரிடம் விசாரணையானது நடத்தப்பட்டது. இதனால் ஸ்ரீகாந்த், பிரசாத் ஆகிய இரண்டு பேரையும் ஒன்றாக போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை செய்து நுங்கம்பாக்கம் போலீசார் முடிவு செய்திருக்கின்றனர். பிரசாத் மூலமாக 8 முறை ஸ்ரீகாந்திற்கு கொக்கைன் சப்ளை ஆகியுள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இருவருக்கு இடையேயான பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறது. அதனால் இரண்டு பேரையும் ஒன்றாக வைத்து விசாரித்தால் தான் பல்வேறு தகவல் கிடைக்கும் என்று அடிப்படையில் தற்போது போலீசார் போலீஸ் காவல் எடுத்து விசாரணை செய்வதற்குண்டான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறனர். அதுக்குண்டான நடவடிக்கையும் தற்போது ஈடுபட்டு வருகிறனர். ஸ்ரீகாந்த் பிரசாத்தை 3 நாள் காவலில் எடுத்து விசாரணை செய்வதற்காக சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு அளித்திருக்கின்றனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர்.